ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் மக்களை வந்து எங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மண்டதீவு ஊருக்கு போகிறோம். அப்படியே தண்ணி எல்லாம் சரியான க்ளீனாக அப்படியே தெரியுது பாருங்க. இந்த
முந்திஞ்ச நிறைய பேர் வாழ்ந்துவையோ.
முந்தி நிறைய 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 ஜனம் இருந்தாங்க.
நல்ல பெரிய உயரமான கோபுரம். இந்த லொக் வந்து இன்னும் வந்து அப்படியே இந்த பேதுரு அவர்கிட்ட இந்த ஹாஸ்பிட்டல் அப்படியெல்லாம் வந்து பூட்டி கிடக்கு. ஒன்றையும் ஒருத்தரையும் காணையில் நான் நினைக்கிறேன். மண்டதீவு ஒரு ஏதோ அந்த காலத்தில் ஏதோ ஒரு பெரிய ஒரு குளத்துக்கு பார்க்க நல்லா இருக்குது பாருங்க. அந்த அந்த ரோட்டால் அப்படியே வாகனம் இந்த பறவையெல்லாம் பறக்கல பார்த்தோன்னா வந்து இந்த இடம் வந்து உண்மையில பார்க்குறதுக்கு நல்ல பச்சை பசைன்னு சொல்லி அருமையாக இருக்குது. நாங்கள் இப்போ குறிப்பாக நாங்கள் பங்கணிக்கிறோம் என்றால் எங்களோட யாழ்ப்பாணம் பண்ணை வீதியில் இருக்கிற மண்டதீவு சந்தி பாருங்க. நாங்கள் இப்போ அதால் அப்படி வந்து நாங்கள் அப்படி அங்கேருந்து நாங்கள் இஞ்சால அப்படியே போனோம்னு சொல்லி சொன்னால் மண்டதீவு ஊருக்கு போகலாம். இஞ்சால அடுத்தது பாருங்க, இந்த கொஞ்ச நாளாக வந்து திருநண்டு இப்போ மழையெல்லாம் வந்து நல்லா பெஞ்சால இந்த இடமெல்லாம் அப்படியே தண்ணியால் நிரம்பி இஞ்சால பார்த்தோம்னால் இந்த இப்படி தண்ணியெல்லாம் ஓடுது பாருங்க. அதான் பயங்கர வேகமாக ஓடுது. இந்த காட்சியெலாம் பார்க்க நல்லா இருக்குது. அப்படியே சுற்றி நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டிக்கொண்டு அப்படியே மண்டதீவுக்குலாம் ஊருக்கெல்லாம் போயிட்டு எல்லாம் ஃபுல்லாக பார்க்கலாம். முக்கியமாக மக்களை வந்து எங்களுடைய சேனலில் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நாங்கள் இப்போ மண்டதீவு கிராமத்துக்கு போகலாம். இன்றைய பார்த்தோம்னாலும் எங்களோட ஊரில் வந்து சரியான மழை பாருங்க. வானமெல்லாம் அப்படியே இருட்டி அப்படியே கருத்து போயிருக்குது. என்ன காலையில் மழை பெஞ்சது, இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. இந்த இடம் பார்க்க சும்மா அவ்வளோத்துக்கு நல்லா அழகாக இருக்குது பாருங்க. இந்த அப்படியே பச்சை பசைன்னு சொல்லி இந்த தண்ணியில் நல்லா வேகமாக ஓட அவ்வளோத்துக்கு பார்க்க நல்லா இருக்குது பாருங்க. இந்த அந்த ரோட்டால் அப்படியே வாகனமெல்லாம் அப்படியே யாழ்ப்பாணம் போகுது, பஸ்ஸெல்லாம் போகுது அப்படியே. இதாக இதால் அப்படியே போகலாம். அந்த சந்தியால் அப்படியே திருப்பி கொண்டு அப்படியே போவோமா அவனுங்க போவோம் அப்படியே. இங்கால ஃபோட்டோ ஷூட் ஆக்கள் அடிக்கணும் பார்த்தீங்களா? படியங்கள்லாம் நல்லா ஃபன் பண்ணுறாங்க. ஐயோ கண்ணால் பார்க்க நல்ல இன்றைக்கு நல்ல கிளைமேட், அதால் சும்மா பார்க்க எப்படி இருக்குது. ஆனால் இஞ்சாலாம் பாருங்க, இந்தா அப்படியே சுத்த வர அப்படியே பச்சை பசைன்னு சொல்லி வேறு லெவலில் இருக்குது. மோட்டார் பைக் ஸ்டார்ட் பண்ணி ஒரு கொஞ்ச நேரம் இல்லை, அப்படியே இந்த மண்டபத்துக்கு போகிற வழியிலேயே நாங்கள் ஒரு இடம் மட்டும் பார்த்து நாங்கள் உண்மையில் வந்து பார்க்கல இந்த அமேசான் காட்டுக்குள்ளே போனால் என்ன மாதிரி வந்து இருக்குமோ அப்படி ஒரு வடி ஒன்று பாருங்க. இந்தா அப்படியே தண்ணி எல்லாம் சரியான க்ளீனாக அப்படியே தெரியுது பாருங்க. இந்த உள்ளே நிற்கிற அந்த சின்ன சின்ன மீனெல்லாம் உங்களுக்கு கண்ணால் பார்க்க தெரியுது, உங்களுக்கு பார்க்க தெரியுதோ தெரியலை. என்ன பாருங்க, அதில் நிற்கும் பாருங்க மீன்னா என்ன வகை மீனுன்னு தெரியலை. மக்களே, நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு உதவி, மறக்காமல் லைக் பண்ணுங்க மக்களே, வந்து ரொம்ப உதவியாக இருக்கும்.
ஓ தூண்டல் மீன் தான். அதான் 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 விஷயம். அதான் பெரிய தூண்டலா ஏன்னா?
விரைக்கு அடுப்போம் பிடிச்சா
ஓ அதான் அதான் அப்படி மாட்டும் இருக்குல்ல.
ஆ ஆ சும்மா ஓடுறான்.
ம் ஆக்கள் யாரும் நிற்கணும் போல.
பூசை
என்ன இது? பிள்ளையார் கோவில். எஸ், இதில் ஒரு பிள்ளையார் கோவில். இந்த பாருங்க. ஆ உடனே விறக பார்த்து நாங்கள் கொஞ்சம் எடுங்க. விறக பார்த்து நாங்கள் ஒரு ஐயா ஒரு பார்த்தீங்களா மீன் சொன்னனே, விறக பார்த்து நாங்கள் ஒரு ஐயா ஒரு ஆள் மீன் விற்று போட்டு போகிறாரு அவராண்டு வேறு. எங்கே வரீங்க?
வந்தது
ஆ மண்டபம் இருக்கா? என்ன மீன் விற்றுட்டு போகிறீங்களா?
இல்லை இல்லை மிளகாக்கணி நாற்று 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 மிளகா நாற்று தக்காளி கத்தரி
அப்போ மிளங்கள? ஆ மிளகா நாத்து. சரி சரி சரி, ஓகே ஓகே. அப்படியா? நான் நினச்சேன் நீங்கள் மீன் விற்றுட்டு போகிறீங்களா அங்கே வந்து.
இல்லை
ஆ அப்போ என்ன மதியம் சாப்பிட்டாச்சா?
இல்லை எலும்பிட பார்த்தா
இதுதான். சரி சரி, ஓகே ஓகே. பார்த்து போங்க, லேட் ஆகிடுது.
ஆ
பார்த்து போங்க, லேட் ஆகிடுது, வேலை சாப்பிடுங்க போய்.
ஆ
அப்போ அங்கே மண்டதீவில் ஐயா வேறு என்னென்ன பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது?
இந்த இதில் மரத்தை இங்கே இருக்குது.
ஆ
அது எங்கட கடை விவசாயம் செய்யணும் தோட்டம்.
அங்கால பக்கமா போய் பார்க்கலாம் அங்கால.
ஓ ஓ தூங்க வெட்ட மாட்டார்.
சரி சரி. ஆ ஓ பாய், வாரம் போயிட்டப்பா. ஓகே, பாய் பாய் பாய். இந்த மரங்கள்லாம் அப்படியே பார்க்க ஏன்னா நடுவுல எல்லாம் அப்படியே இந்த பூவரச மரங்கள் அப்படியே வளர்ந்துருக்கு.
என்ன ஒரு காட்சி
என்ன ஒரு காட்சி, என்ன அருமையாக இருக்குது. இந்த பறவையெல்லாம் பறக்கல பார்க்க நல்லா இருக்குது. இந்தியாவிலே வந்து ஏதோ ஒரு பழைய ஒரு வீடு மாதிரி, என்ன இது தெரியலையே இது.
சந்தை மாதிரி பழைய பழைய சந்தை.
ஓ ஏதோ ஒரு பழைய ஒரு இடம் உண்டு ஏன்னா. ம் ஏதோ அந்த காலத்தில் ஏதோ ஒரு பெரிய ஒரு இதாக இருந்துக்கலாம்.
நெல் வளம்
ம் அப்படியே வயல் தான் சுற்றுறா ஃபுல்லாக ஏன்னா இங்கால வயல்வெளிகள் கூட. இப்போ இதால் போகிறது நேராக தான் போகணும் மண்டதீவுக்கு. எஸ், நேராக போகணும், நேராக போகணும்.
சரி என்ன போட்டு ஆமி
என்ன இது? ஸ்ரீலங்கன் நாவல் ஷிப் ஒன்று இருக்கு இல்லை. அதில் பெரிய ஒரு சர்ச் ஒன்று இருக்குது பாருங்க அண்ணா. மண்டதீவு ஊரில் வந்து பெரிய ஒரு சர்ச். அது என்ன தேவாலயம் எங்களுக்கு தெரியலை, கிட்ட போனால் தான் தெரியும். ஏதாவது மாதா கோவிலோ அல்லாடியே என்ன என்ன ஆண்டவர்னு தெரியலை.
ஆ
வந்துட்டோம். இந்த ஊர்கள் ஊர்களுக்குள்ளே இந்த வீடுகள் இருக்கிற இடங்களுக்கு வந்தாச்சு பாருங்க. அந்த அஞ்சாலே மேல்மாடி வீடுகள் எல்லாம் என்ன இந்தியாவில் இல்லை பெரிய வீடு பார்த்தீங்களா?
ஆ
இந்தியாவில் வடிவான வீடு ஒன்று பாருங்க. இந்த அப்படி சூப்பராக இருப்பாங்க என்ன.
எவ்வளோ
ஓ எல்லாம் வடிவு இதால் போவோம் பாருங்க. வரேன் இதால் விடுங்க வலது பக்கம் டிராக்டர் வருது.
இப்போ வந்து இந்த கூடுதலாக அந்த வயல் வந்து எல்லாம் நெல் வெட்டுற நேரம் தான், நேரம் இல்லை.
சீசன்
ஓ சீசன் பரவாயில்லையே. இங்கால ஏன்னா நல்லா இருக்கு பார்க்க இடங்கள்லாம் வேணாம். பெரிய கோயில் வயல் எல்லாம் இருக்குது.
நெருக்கிற வீடு நெருக்க நெருக்க வீடு
ஆ அதான் அதான் இங்கால பரவாயில்ல. இங்கால இராணுவத்தின் ஒரு வண்டி ஒன்று போகுது. ஓ இந்த இருக்குது ஸ்கூல், மண்டதீவு மகாவித்யாலயம் பாருங்க தான். இந்த ஸ்கூலில் யாரும் வந்து படித்தாக்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ தெரியாது, பார்த்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸ்கூல் வாழ்க்கைன்னு சொல்கிறது பெரிய ஒரு சொர்க்கம். ஏன்னா நாங்கள்லாம் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறோம் நெச்சு.
ஓகே.
அந்த நேரம் நாங்கள் பள்ளியிடம் பள்ளியிடம் போகிற நாள், ஸ்கூலுக்கு போகிற நாள் ஏதோ அந்த ஜெயிலுக்கு பிடிச்சி அனுப்புவாங்களே அப்படி.
போலீஸையை கொண்டு வந்து
ஓ போலீஸ் கா காவலன் மண்டதீவு. ஓ பார்த்தீங்களா இது வந்து ஓ வார சந்தை, வாரனா வாராந்த சந்தை, சந்தை ஒன்று இங்கால.
ஓ சரி.
இதுதான் பிற சபையில் ஏன்னா மண்டதீவு லைப்ரரி எல்லாமே இருக்குது. இந்த சின்ன குட்டி வீடு ஏன்னா இந்த வீட்டை பார்க்க வடிவாக இருக்குது பார்த்தீங்களா, வடிவாக இருக்குது பார்க்க.
ஆ இது முன்பள்ளி.
முன்பள்ளி இங்கே வராங்க. இதெல்லாம் வந்து கூடுதலாக கொஞ்சம் அந்த பட்டையில் கொஞ்சம் வளர்ந்துருக்குது, புல்லுகள் கொஞ்சம், மற்றபடி ஓகே. ஏன்னா என்ன கோவில் இது?
இதுதான் கிடையாது. அம்மன் கோயில் அப்படிதான் தெரியும்.
அம்மன் கோவிலா? ஒரு விடுங்க பாப்போம்.
பார்த்துட்டு
ஆ இது பிள்ளையார் கோயில், இதுவும் பிள்ளையார் கோயில் தான். விடுங்க பாப்போம். அப்படியே மண்டதீவு ஊரில் பாருங்க ஒரு பிள்ளையார் கோவில் உண்டு. இது ஒரு பிள்ளையார் கோவில், மண்டதீவு பிள்ளையார்.
கோயிலை சுற்றுறது அளவட்டம்
இப்படியே போவோம், இப்படியே போவோம். இது கிளம்பும் கோயில் சுத்த வேண்டாமா? அதில் போவோம். இப்படியே போய் பார்ப்போம் எங்கே போகுதுண்டா.
முடிவு வந்து
ஏன்னா என்னென்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். எப்படி நான் நினைக்கிறதுக்குள்ள ஒரு அஞ்சூறு குடும்பம் இருக்குதான்.
யாரு கூட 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 நேரம்
ஓ அந்த அண்ணன் சொன்னவர்ல வேறு வழியில். ஏன்னா கூட இருக்கும் என்ன நேரம் நேரம் வரும். என்ன உங்களுக்கு ஃப்ரீ லைசன்ஸ் அங்கேயும் போகலாம் நீங்கள்.
புரியுது சார்.
ஆ ஃப்ரீ விசா மாதிரி தானா? சிலா போமா? சிலா போவோம். கோயிலியல் எல்லாம் தான் வச்சுக்கணும். சின்ன கண்டு இது இப்போ அங்கால மிளகா இந்த ஓ ஆ இதுக்குள்ளேயும் இதுவெல்லாம் இருக்குவா இருக்குது. என்ன என்ன கோவில் இது தெரியல, என்ன கோவிலுன்ட்டு.
முருகன்
முருகன் கோவில் என்ன? மண்டதீவு முருகன் கோவில். ரைட், இங்கெல்லாம் பாருங்க வந்து அப்படியே சுத்த வர ஃபுல்லாக அப்படியே தோட்டங்கள்லாம் இருக்குது. எடுங்க போவோம். இது இப்போ நான் கோவிலின் தெற்கு பக்கம் வீதி.
ஃபுல்லாக அப்படியெல்லாம் தோட்டம் பார்த்தீங்களா?
ஐயாக்கா ஐயா ஐயாக்கா
ஆ நீ பாடுங்க பாப்போம். ஐயா கேட்டு பார்ப்போம்.
உண்மைடா.
ஐயா எது மட்டும் போகுது இந்த ரோடு? கடற்கரை போகுதா? ஓகே ஓகே சரிப்பா, பரவாயில்ல. எல்லாம் பைத்த மரங்க என்ன, நல்லா பெரிய தோட்டங்கள்.
பூசணி
ஓ பூசணிகள் எல்லாம் இருக்குது. கடற்கரைக்கு போகுதாம் இந்த ரோடு.
கோயிலாக இருக்கிறேன்.
இந்த பாருங்க, ரெண்டு நாய்க்குட்டி வச்சு கொண்டு ஆக்கள் விளையாடினோம். நல்லா சடை என்ன, அவனை கடிச்சு போடுமா?
படிக்க
சின்ன கடிக்க மாட்டார். ஹலோ ஆளுங்க சடை பார்த்தீங்களோ?
ம்
சின்ன தான் கடிக்குமா? ஆ ரைட் ரைட் டேய் ஓர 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 ஓர. ஓகே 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 வாரம் போயிட்டு. ஓகே ஓகே. மண்டதீவில் முடிகிற கடற்கரை பாருங்க, இதான். இங்கெல்லாம் போயிடலாம். அது இப்போ பார்ப்போம். ஆ அங்கால ஃபுல்லாக அப்படியே கடல். ஆனா இது எங்கே போகுது தெரியலையே.
எங்கே போகுது? எங்கே விடு விட்டாலும் வரலாம்.
விட்டு பார்ப்போம் வேணா. ஓ விடுங்க பார்ப்போம். கொஞ்சம் மண்ணில் இருக்கிறால கொஞ்சம் சரிக்க பார்க்கம் பார்த்தா. இஞ்சால என்ன எச்சரிக்கை பாருங்க. நீ படம் இஞ்சால போயிடலாம். ஸ்டாப் ஸ்டாப், உட்பிரவேசிக்க தடை.
தடை செய்யப்பட்டது.
அங்கால போயிடலாம். அது பாருங்க, வந்து போட் போட்டிங்கன்னா உட்பிரவேசிக்க தடைன்னு சொல்லி நாங்கால இராணுவம் இருக்கணும் போல், நாங்கள் போயிடல. அடுத்தது இங்கால பார்த்தோம்னால் சின்ன ஒரு மீன் வந்து பிடிக்கிற இடம் ஒன்று இருக்குது. பார்க்க நல்லா இருக்குது. நான் காட்டுறேன். மீன் வந்து பிடிக்கிறதுக்கு போல் இறால் அதில் அப்படி. இந்த பாருங்க, இந்த ஓ பார்த்தீங்களா, கடல் நல்ல சைலண்டாக அப்படி இருக்குது. அதுக்கெல்லாம் நான் நினைக்கிறேன் இந்த சின்னாக்கெல்லாம் இதெல்லாம் வந்து மீன் பிடிச்சி விளையாடுறாங்க. ஓகே, நாங்கள் போவோம் அப்படியே மோட்டர் பைக்கில் திரும்ப. திடீரென்று மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்துடுது. அதில் ஒன்றும் செய்யலாம் போட்டது. இப்போ எங்கே நிற்கிறோம்னால் இந்த மண்டதீவில் வந்து ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு அந்த நுழைவாசலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இப்போ மழை விட்டால் பிறகு நான் உங்களுக்கு மறுபடியும் மோட்டார் பைக்கில் போயிட்டு நான் அந்த ஊரை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். எப்போ இந்த மழை விடப்போதுன்னு தெரியலையே. இப்போ தான் பெய்ய தொடங்கினது. மழை இப்போ தான் கொஞ்சம் விட்டது. மறுபடியும் நாங்கள் இப்போ எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். பாருங்கள், அதாவது மறுபடியும் மழை சில நேரம் வரலாம். என்ன நடக்குமோ தெரியலை. பெரும்பாலும் மக்களை வந்து இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு பெருசாக அவ்வளோத்துக்கு பார்க்குறதுக்கு அந்த பிரமிப்பாக ஒன்றுமே இல்லைன்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்த தூரத்தில் பார்க்கல சும்மா கொஞ்சம் வீடுகளும் அப்படி அந்த அந்த ரோட்டில் பார்க்கல எங்களை அப்படி தான் தெரிஞ்சிச்சு. எதுக்கு நாங்கள் வேறு ரோட்டு பக்கத்தில் போயிட்டு அங்கே என்ன இருக்குன்னு பார்த்துக்கொள்வோம்.
ஆனால் உண்மையாக நல்லா இருக்கு இப்படி பார்க்க. ஏன்னா இந்த மழை நேரம் பார்க்க ஒரு இங்கே மாடு கண்டுந்தா ஆ நிற்கிறோம்.
ஆ
ஹலோ, பின்னால் மாடு வருதுப்பா. ஒரு கைவிடப்பட்ட ஒரு பால் அடைஞ்ச கிணறு உண்டு பாருங்க. இந்தா இது ஒரு கோயில் உண்டு, இங்கே வரோம் ஆட்டுறாங்க.
ஆ பெரிய இல்லைண்ணா.
என்ன ஓ பெரிய கோயில் உண்டு. இன்னும் கட்டி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிக்கலை, அப்படியே வேலை தொடங்கி அப்படியே இருக்குது.
எங்கே ஜனங்களா பாரு.
அதான் அதான் இங்கே நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் வெளிநாடுகளில் இருப்பி நம்ம நாட்டுக்கு.
ஆ வேலை விட நிப்பாட்டி போட்டாங்க.
ஏன்னா ஓ அதான் அதான் ஓ இடையில நிப்பாட்டியாச்சு. நான் நினைக்கிறேன் ஏதாவது நிதி பற்றாக்குறை ஏதாவது அப்படி இருக்குதோ.
நிர்வாகம் தெரியும்.
அதான் அதானோ இதெல்லாம் விடுங்க. இது என்ன இது? இது ஒரு ஆஃபீஸ் உண்டு. என்ன இது தெரியலையே.
இது வாங்க
நாங்கள் சும்மா அப்படி இந்த மோட்டார் பைக்கில் வரைக்கெல்லாம் பார்த்து நாங்கள் இந்த மண்டதீவு பிரதேச வைத்தியசாலை பாருங்க வந்து இங்கால இந்த ஹாஸ்பிட்டல் அப்படியெல்லாம் வந்து பூட்டி கிடக்கு. ஒன்றையும் ஒருத்தரையும் காணையில். நான் நினைக்கிறேன் இங்கே ஆட்கள் வந்து பற்றாக்குறையால் ஒருவேளை பூட்டி போட்டு போச்சுன்னா மோலாடிக்கு ஒருவேளை இந்த நாளில் ஏதாவது மூடி இருக்குதோ ஒன்றுமே விளங்கலை. நான் நினைக்கிறேன் இங்கே இந்த லொக் வந்து இன்னும் வந்து அப்படியே திறந்தான் கிடக்குது. உள்ளுக்குள்ளே போகலாம் போல். யாரும் உள்ளுக்க இருக்கணுமோ ஒன்றுமே தெரியலையே. பாருங்க, என்ன பார்க்க ஏதோ பயமாக இருக்குது. ஒருத்தர் நடமாட்டதை ஒன்றையும் காணையில். ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறத நான் ரெண்டை தான் இங்கே பார்க்குறேன். வேறு ஒரு இடம் நான் இன்னும் பார்க்கல. பொடி எடுத்தாச்சோ என்னன்னு தெரியலையே.
வீடியோ எடுக்க
எடுங்க போங்க போ. அவர் வயசானவங்க என்ன அவர் இருந்துச்சுங்க. எடுங்க போ. மாறுகிரி வடியை போட்டாங்கன்னாக்கா சரி. என்ன ஆ இங்கெல்லாம் பரவாயில்ல, வீடுகள் கொஞ்சம் இருக்கா?
எடுங்க.
அடுங்க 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 போ. இங்கெல்லாம் பெரிய ஸ்கூல் வருது பரவாயில்லையே. இங்கே ரசனங்கள் என்ன
இந்த வீடியோ.
வடக்கு மாகாண சபை. ஆ இங்கெல்லாம் கடை இருக்குதா?
ஆ
இங்கெல்லாம் வேறங்க. இது என்ன பெரிய ஸ்கூலா அது?
சரி.
ஓ கோவில் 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 இளைஞர் மன்றம்.
ஓ
ஓ பெரிய கோவிலப்பா. என்ன
ஆ
இங்கெல்லாம் ஒரு ஸ்கூல். இந்த பாருங்க கோவில். இது என்ன கோவில்? முன்னுக்கு எடுங்க பார்ப்போம். பெரிய சர்ச். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இல்லை இல்லை சாரி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இந்த கோயில் வந்து நான் நினைக்கிறேன் கட்டப்பட்டிருக்கு போல். இங்க பாருங்க, உள்ள பார்த்தோம்னால் புனித பேதுருவானவரே வாழ்க. புனித பேதுரு அவர்கிட்ட கோவில் பார்த்தீங்களா? நல்ல ஒரு பெரிய ஒரு இடப்பிரதேசம், நல்ல வழியாக இருப்பாங்க. அங்கால சின்னாக்கட்டை நான் நினைக்கிறேன் பாலர் பாடசாலை போல். ஆ இந்த ஒரு ஆக்களுக்கு பஸ்ஸில் வசதியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? யாழ்ப்பாணம் போகுது பஸ். போமே அடுத்துண்ணா பார்த்தீங்களா? அடுங்க போவோம். கடையோடு அப்படியே விட்டல் ஸ்டூடியோ ஒன்று இருக்கு. இது ஒரு அம்மன் கோயிலோ. நேராக விடுங்க பார்ப்போம். நேரம் நேரம் கட்டி அப்படியே நான் நினைக்கிறேன் குறையில நிற்கிது போல வேலை. என்ன ஓ மழையால் முடிக்கல.
மலையாளம்.
நல்ல பெரிய உயரமான கோபுரம். ம் எடுங்க போவோம். இங்கே அப்படியே போய் பார்ப்போம். வேற இங்கே வந்து சுற்றி காட்டுறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல எனக்கு. நாங்கள் அப்படியே இந்த வார வழியில் இந்த மண்டதீவு ஊரில் வந்து ஒரு ஐயாவை சந்திச்சு நாங்கள் நாங்கள் இப்போ அவரை பற்றி கேட்டு பார்ப்போம். அதோட வந்து இந்த ஊரில் உள்ள விஷயங்களை பற்றி கேட்டு பார்ப்போம். இந்த நீங்கள் எந்த ஊரை நீங்கள்?
ஆ நாங்கள் மண்டை
மண்டதீவு. மண்டதீவு தானா? ஏன் இங்கே ஆட்கள் வந்து குறைவாக இருக்கு? என்ன காரணம் வந்து இங்கே?
இங்கே இடம்பெயர்ந்து போனதோட கொஞ்சம் குடிக்கிற கொஞ்சம் ஜனம் பஞ்சு படுது. வளங்கள் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு தானே.
ஓ
தண்ணி வளங்கள் எல்லாம் இல்லாமல் போயிட்டு எல்லாம் உப்பு தண்ணியாக போயிட்டு அதில் ஜனங்கள் கொஞ்சம் வேலை.
அதான் என்ன ஒன்றுமே இல்லையா? முந்தி இங்கே நிறைய பேர் வாழ்ந்துவையோ?
முந்தி நிறைய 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 ஜனம் இருந்தாங்க.
இஞ்சியா
ஆயிரம் குடும்பத்துக்கு மேலே இருந்தாங்க இங்கே.
ஆயிரம் குடும்ப குடும்பத்துக்கு மேலே இருந்தது. அடுத்தது இங்கே வந்து அவசர தேவைக்கு என்ன செய்வீங்க? இப்போ ஏதாவது திடீரெண்டு இப்போ ஹாஸ்பிட்டல் வேறு சந்தைகள் ஆ ஆ யாழ்ப்பாணம் டவுன் தான் போகணுமா?
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் தான் போகணும். ஓ யாழ்ப்பாணம்
சும்மா உங்களுக்கு பக்கத்தில் பரவாயில்லை. நான் இப்போ வேறு இந்த ஊர் ஆக்களுடைய முக்கிய தொழில் என்ன?
பரவாயில்லையோ.
இங்கே உள்ள ஆக்கண்ட
இங்கே முக்கியமான தொழில் விவசாயம் தான்.
விவசாயம் தான் ஃபுல்லாக.
நெல் விதைப்பினம் கோயில மிளகாய் எல்லாம் செய்வேன்.
ஆ எல்லாம் செய்கிற அப்படியா?
ஓ மற்ற கடத்தொழிலாளிகள் இருக்கணும்.
அந்த மாதிரி கடை தொழில் அப்படியா? சரி சரி. அதான் பார்த்தேன் நான் பெரும் பெருசாக வந்து ஒன்றுமே இல்லை. ஏன்னா சுற்றி பார்க்குறதுக்கு சும்மா வந்து நாங்கள் வந்த அப்புறம் பார்த்தால் வெறும் அந்த வீடுகள் கொஞ்சம் கிடக்குது, வேறு சனங்களும் குறைவு.
ஆமாம்.
அங்கெல்லாம் பக்கம் போனால் ஆமிக்காரர் தானே, ஆமி போயின்னா இருக்கிறாங்களே ஆ நேவி அங்கெல்லாம் உள்ளே போகிற தடையாம்.
ம் நேவி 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 கேம்ப்.
வேறு நீங்களே இப்போ என்ன இங்கே நீங்களே இப்போ என்ன தொழில் செய்கிறீங்க?
நாங்கள் இங்கே நாங்கள் நெல் விதைச்சு நாங்கள்
அப்படியா? Right, okay. நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே வாழ்கிறீங்க? எவ்வளோ பிறந்தெல்லாம் இஞ்சியா?
நாங்கள் நாங்கள் பிறந்தெல்லாம் இங்கே தான், மண்டதி தான்.
இஞ்சியாண்ணா?
இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வெளியில் இருக்கோம்.
அப்படியா? வழி இல்லை. எந்த ஊர் நீங்கள் இப்போ?
இப்போ நாங்கள் கோண்டாவில் இருக்கோம்.
கோண்டாவேலா? அங்கேருந்து இப்போ இங்கே வாழ்கிறீங்களா இப்போ சும்மா உங்களோட ஊருக்கு?
ஆமாம், தொழிலுக்கு
ஆ, அப்படி நான் நினைக்கிறேன் இன்னொரு கொஞ்சம் காலம் போக போக நான் நினைக்கிறேன் இந்த ஊரை விட்டு எல்லாருமே வெளியில் போயிடுறோம் போல என்ன?
இப்போ இப்போ இப்போதே எல்லாரும் வெளியேறிட்டுர்கள். எங்களோட சைவாக்கள் எல்லாம் வெளியேறிட்டு நம்ம கூடுதலாக சைவாக்கள் அங்கே கொஞ்சம் தெற்கே இருக்குது.
அதான் என்ன? ஆஹா,
நம் இங்கால எல்லாம் குறைஞ்சி போயிட்டு கூடுதலாக கிறிஸ்தவ கடத்தொழிலாளி தான் கூட இருக்கு.
அப்படியா? அப்போ கூடுதலாக இங்கே வாழ்றதெல்லாம் கிறிஸ்தவாக்களார் கடத்தொழில் தானே அப்படின்னா. வேறு இந்த கோயிலெல்லாம் என்னதுக்காண்டி அப்படியே கட்டி அரை குறைவா அப்படியே கிடக்குது?
இது வேலை இப்போ தொடர்ந்து வேலை தொடங்கி இந்த ராய ஓரம்னா இப்போ வேலை தொடங்கியிருக்கு. இப்போ இந்த வருஷம் தான் துவங்கினது.
ஆ, தொடங்கினதுண்ணா. வேறு இந்த ஊரில் உள்ள ஆட்கள் வந்து நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறோமோ? கண இருக்கிற இருக்கிறோமே கண்ண பேரா?
வெளிநா வெளிநாட்டில் இருக்கிறோம். ஓ
அப்படியா? ஓகே. சில அவையில் இந்த வீடியோ பார்க்கலாம் வந்து என்னால் என்னால் இப்போ இந்த ஊரில் இருந்து இடமேருந்து போய்க்கல அவைகளுக்கு வந்து பழைய ஞாபகங்கள் வேறு என்னென்ன மாதிரின்னு சொல்லி அப்படி.
ஆமாம், வீடியோ ஆமாம்.
அப்படியா? அப்போ ஐயாக்கு என்ன பேர் அப்போ?
என் பேர் கணேஷ்.
கணேஷ்.
ஓ
கணேஷ், ஓகே. அந்த மாதிரி அப்படியா? இதில் இந்த வயல் எல்லாமே என்னதுக்காண்டி ஏதோ பறவை இதை வந்து நடந்தா?
இல்லை, இதான் நெல் வயல் நல்லா இருந்தது.
ஆ
இப்போ ஒரு இந்த பற வெளிநாட்டு பறவைகள் வந்து இறங்கி அதுகெல்லாம் இந்த நெல்லுகளை விழுந்து அமர்த்துது.
ஆ ஆ
அதில் தண்ணியும் கிடக்குது.
ஆஹா
முழு நெல்லும் தண்ணி விழுகுது.
ஆ
அதால் ஒன்றும் செய்யலை. இருக்கு. வெட்டுறதும் கஷ்டமாக இருக்குது. தண்ணி கிடக்குது.
அதான்.
விழுகிற நெல்லெல்லாம் எடுக்குது இல்லை மிஷின்.
ஓ, உண்மை உண்மை, கஷ்டம் தானே அப்படியா?
அதுதான் பிரச்சனை. ஓ இப்போ இந்த வருஷம் போன வருஷம் இருபது பேக் அடித்த வயல் இந்த வருஷம் எட்டு பேக் அடிச்சிருக்கு.
ஆஹா, உண்மைக்குமா அமர்த்தி போடுறது அப்படியா?
எல்லாம் அமர்த்தி போட்டுது பறவையோ.
அந்த மாதிரியா? சரி ஐயா, ஓகே. அதான் சும்மா வந்து நாங்கள் சுற்றி பார்க்க என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லி அப்போ நாங்கள் பார்த்து போட்டு இப்போ தான் நாங்கள் வீட்டை போகிறோம்.
ஆ ஆமாம்
அப்போ சரி, வர போயிட்டு நன்றியா.
ஆமாம், சரி. ஆ நன்றி நன்றி.
ஓகே. இஞ்சாலேயும் ஒரு ஐயா நிற்கிறார். ஐயா, நீங்கள் எந்த ஊரா? நீங்கள் நீங்கள் இப்போ நீங்கள் இருக்கிறது மண்டதீவில்.
ஓ மண்டை மண்டை
மண்டதீவில் அடையிற ஓகேயா? என்ன மாதிரி உங்களோட ஊரு என்ன சொல்லுது பார்த்து போட்டு?
இந்த வயலில் நெல் தான் விதைக்கிறாங்க.
ஆஹா,
கமஞ்சேறது வந்து எல்லாம் கமஞ்சிறாங்க. இப்போ ஏதாவது செய்யலை.
இப்போ செய்கிறது அப்படிங்களா? அப்போ நீங்கள் எவ்வளோ நாளமா வாழ்றீங்க இங்கே? பிறந்தது எல்லாமே இங்கே மண்டதீவில்?
எழுபத்தஞ்சி வயது இப்போ எனக்கு தற்போது எழுபத்தஞ்சி வயது எனக்கு.
ஆஹா,
பதினாறு வயதில் கவனம் செய்ய வலிக்கிட்டான்.
அப்படியா? அப்போ ஃபுல்லாக நீங்கள் இஞ்சான்னு இருக்கிறீங்களா?
வந்து இந்த இந்த இடம்பெயர்ந்து மட்டும் பண்ணி போய் கொஞ்ச காலம் அங்கே இருந்தது.
அப்படியா? முந்தி உங்களோட காலங்களே மணிக்கு போனீங்களா? அப்படியா? இடம் பேர் ஆ
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி மூணில் இங்கே வந்துடான்.
வந்தீங்களா?
ஓ
எப்படி உங்களோட ஊரை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க உங்களோட ஊரை பற்றி?
எங்களோட ஊரில் ஒரு பிரச்சனை இல்லை. நல்ல ஊருன்னா சொல்லி ஒன்றும் என்ன ஜனங்களோட இடம்பெயர்ந்ததோட எல்லாரும் மன்னிக்கும் அங்கே வெளிநாடுகள் அப்படி இப்படி எல்லாம் போய் போய் இப்போ இங்கே இருக்கிறது எங்களுடைய ஆட்கள் குறைவு, கடத்தொழில்காரன் கூட, விவசாயக்காரர் குறைவு.
நல்ல ஊர் என்ன? ஆனால் சனங்க சனங்க குறைவாக இருக்கு. எல்லாம் போடுது என்ன? அப்படிலாம் போடல வந்து அப்படியா? கருத்து ஆகலாம் அப்படியா? ஓ, அதெல்லாம் அப்படியா நாங்களா?
ஓ ஆமாம்.
சரி சரி. ஏன் உங்களோட உங்களோட நெல் அதெல்லாம் வந்து
ஓ இல்லை, இது மச்சாங்க.
மச்சான நெல். ஓகே. அப்படி சும்மா உதவிக்கு வந்துக்கிறீங்க. ஆக்கள் இப்போ நெல் ஏற்றினாமா? இந்த முறை விளைச்சல் கொஞ்சம் கஷ்டம் தான் என்ன பெரும்பாலுமோ?
என்னடா மழையில எல்லாம் பிழைச்சி போட்டு எல்லாம் வெள்ளத்துக்குள்ள மூழ்கி
அதான் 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 மழை வந்து எல்லாம் சொதப்பிட்டுது. இதை நீங்கள் எங்கே எங்கே கொண்டு போறீங்க? வீட்டையா காய போகிறதுக்கு? போண்டாவில். சரி சரியா, அப்படி.
போடுறதுக்கு இல்லை, நேரம் பார்ப்போம் கொண்டு போ.
அதான் அதான் ஐயா இந்த எழுபத்தஞ்சு வயசுலேயும் சும்மா தென்பா வேலை செய்கிறாரா?
அதை கொத்துவாங்க.
நாங்களே வேலை செய்ய மாட்டோம், அவ்வளோது கல்லாம்.
அந்த நேரம் அது ஒடியல்மா புட்டு.
ஒடியலமா புட்டு ஏன்னா என்னய்யா உண்மை உண்மை.
இதோட.
இந்த மண்டதீவு கிராமத்தில் மக்களை வந்து சுற்றி பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாமே பார்த்தோம்னால் சும்மா அந்த வெறும் அப்படி அந்த கைவிடப்பட்ட வீடுகளும் மற்றது ஆட்கள் வந்து பெருசாக குறைவு. நான் நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு அஞ்சூறு குடும்பம் அதுக்குள்ளாம் வரும். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. நான் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பாடுறேன். அதாவது எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு மண்டதீவு ஊருக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நான் இன்றைக்கு தான் பாடுறேன். அதால் நாங்களும் இப்படி வந்து நாங்களும் அப்படி சுற்றி காடோன்னு வந்து நாங்கள் வந்து பார்த்தால் இங்கே பெருசாக அந்த தோட்டங்களும் அதுவும் குறைவு, வேறு ஒன்றுமே இல்லை. மற்றபடி இதில் பாருங்கோ, நாங்கள் வந்து இந்த வீடியோ ஆரம்பிக்க ஆரம்பிக்கல இதில் ஒரு ஒரு நீல கலரில் தெரியல ஒரு இராணுவத்தின் ஒரு போட் உண்டு. அதில் வந்து இந்த உள்ள ஒரு பெரிய கேம்ப் ஒன்று இருக்குது. அந்த கேம்பை பற்றின ஒரு விஷயம் தான் போடுறீங்கன்னா அங்கே போயிடலாம். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. மற்ற நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் லைக் பண்ணுங்க. உங்கள் சேனலுக்கு யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதுவரை Sun Thanesh. நன்றி, வணக்கம்.